உடன்பிறப்புகளுக்கு வணக்கம். இந்தியாவில் நெடுஞ்சாலை அமைக்கிறதுக்கு ஒரு கிலோமீட்டருக்கு எவ்வளோ செலவாகும்னு நினைக்கிறீங்க? ஒரு 5 கோடி, இல்லை 10 கோடி, இல்லை 15 கோடி? இந்தியாவில் ஒரு கிலோமீட்டர் சாலை அமைக்கிறதுக்கு 32.17 கோடி செலவாகுமா? என்ன அதிர்ச்சியாக இருக்கா? நான் சொல்லலைங்க, ஒன்றிய அரசுக்கு கீழே இயங்கக்கூடிய சிஏஜி அறிக்கை சொல்லுது. சிஏஜினா என்னன்னு கேட்குறீங்களா? சிஏஜி என்பது ஒன்றிய அரசுக்கு கீழே இயங்கக்கூடிய ஒரு அரசு நிறுவனம். ஆளும் அரசு அறிவிக்கிற திட்டங்களை பற்றியும் அதன் செயல்பாடுகளை பற்றியும் 6 மாதத்துக்கு ஒரு முறையோ வருடத்துக்கு ஒரு முறையோ ஆய்வறிக்கை வெளியிட்டு மக்களுக்கு தெரிவிக்கின்ற ஒரு அரசு நிறுவனம். அப்படிப்பட்ட சிஏஜி கடந்த மாதம் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதுல 56 இன்ச் மோடி அறிவித்த பாரத் மாலா திட்டத்தின்படி நாடு முழுவதும் உள்ள சாலைகள், நெடுஞ்சாலைகள், விரைவு சாலைகளை இணைக்கக்கூடிய திட்டம் தான் பாரத் மாலா திட்டம். இதன் முதல் கட்டத்தில் 36,800 கிலோமீட்டர் சாலை அமைக்க முடிவு செய்து இதற்காக மத்திய அமைச்சரவை 5,35,000 கோடி நிதி ஒதுக்கியிருக்கு. அதாவது ஒரு கிலோமீட்டர் சாலை அமைக்கிறதுக்கு 15.37 கோடி. ஆனா 26,316 கிலோமீட்டர் சாலை அமைக்க 8,46,588 கோடி மதிப்பில் ஒப்பந்தங்கள் வழங்கப்பட்டுள்ளதா சிஏஜியோட அறிக்கை தெரிவிக்கிறது. இதன்படி ஒரு கிலோமீட்டர் சாலை அமைக்க 32.17 கோடி செலவிடப்பட்டதாக சொல்லி ஒரு கிலோமீட்டருக்கு 16.8 கோடி ரூபாய் ஊழல் பண்ணியிருக்கு இந்த ஒன்றிய பாஜக அரசு. இந்த ஒரு திட்டத்தின் மூலம் மட்டுமே கிட்டத்தட்ட 4,42,000 கோடி அளவுக்கு ஊழல் நடந்திருக்கு. இவ்வளவு பெரிய ஊழலை பண்ணிட்டு நாங்க தான் உத்தமர், கரைபடியாத அரசுன்னு சொல்லிக்கிட்டு தெரியுது இந்த பாஜக அரசு. ஊழலுக்கு எதிராக நடைபயணம் போற அண்ணாமலை இதை பத்தி வாயை திறக்க மாட்டார். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் இது ஊழலே கிடையாது, இது தேச வளர்ச்சி. பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் வேணா இதை பத்தி பேசாம கள்ள மௌனம் சாதிக்கலாம். ஆனா நாங்க கேட்போம். ஏன்னா இது திராவிட மண். முத்தமிழ் அறிஞரின் செயல் உருவமான தலைவர் தளபதி ஆட்சி செய்யக்கூடிய திராவிட மண். நாங்க உங்களை கேள்வி கேட்போம். என்ன மிஸ்டர் மோடி, சிஏஜி அறிக்கைக்கு பதில் சொல்லுங்க. வேன்ல நடைபயணம் போற அண்ணாமலை, இதை பத்தியும் கொஞ்சம் வாயை திறங்க. இதுவும் ஊழல் தானே? அதுவும் ஒன்றியத்துக்கு கீழே இயங்கக்கூடிய சிஏஜி அறிவிச்ச ஒரு குற்றச்சாட்டு தானே? இந்த ஊழலை பத்தியும் பேசுங்க. அது சரி, உங்களுக்கு இதை பத்தி பேசுறதுக்கு எங்க நேரம் இருக்கு? நீங்க தான் ஊர் ஊரா போய் வடபாயசத்தோட விருந்து சாப்பிடுறீங்களே.